அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Special Contract ஆக்டில் நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான டாபிக் தான் இந்த ஏஜென்ட், ஏஜென்சிஸ், முகவர், முகவரின் கடமைகள் மற்றும் உரிமைகள் என்ன அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் உங்களுடைய கொஸ்டின் பேப்பர்ஸில் அடிக்கடிக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. Duties and rights of agent அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய டியூட்டிஸை தனியாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் ரைட்ஸை தனியாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஏஜென்ட்டுன்னு சொல்லும்போது இவர் யாரை சார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரின்சிபல் அப்படின்ற ஒரு நபரை சார்ந்து இருக்கிறார். அதனால தான் இந்த இடத்துல ஏரோ மார்க் போட்டு காண்பிக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்ட்டிஸை சார்ந்து இவர் இருக்கார். ஆக்சுவலாக முதல்ல இவருடைய இவர் யாரை சார்ந்து இருக்காருன்னா பிரின்சிபல்ன்ற நபரை, அதன் பிறகு ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டின்ற நபரை சார்ந்து இருக்கிறாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். இது புரிஞ்சிச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு புரிய வந்துடும். ஃபர்ஸ்ட் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா குட் ஃபெய்த் அண்ட் லாயல்ட்டி அப்படின்ற ஒரு கான்செப்ட் யாருக்கிட்ட இருக்கணும்? மறுபடியும் அகைன் நான் சொல்கிறேன், பிரின்சிபல் கிட்ட இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான். ஒரு ஏஜென்ட் பார்த்தீங்கன்னா தன்னுடைய முதலாளி, அதாவது முதன்மை உரிமையாளர்கிட்ட நேர்மையுடன் நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நேர்மையுடன் நடந்துக்கலன்னா என்ன ஆகும்? அந்த கம்பெனியை திவால் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு ப்ராடக்ட் சரியாக சேல் ஆகாது. அதனால் அந்த கம்பெனி இழுத்து மூட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படும். அதனால் ஒரு முகவருடைய டியூட்டிஸ்ன்றது மிக மிக பெரிய ஒரு கான்செப்டை இந்த இடத்துல கான்செப்டாக இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். செகண்ட் ஒன் பார்க்குதுங்கன்னா அவருடைய நலனுக்காக நம்ம அவர் செயல்படணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. யாருடைய நலனுக்காக? அகைன் பிரின்சிபலுடைய நலனுக்காக இந்த ஏஜென்ட் செயல்படணும். இது அவருடைய டியூட்டிஸாக இந்த இடத்துல சொல்லப்படுது. அதன் பிறகு செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபாலோ இன்ஸ்ட்ரக்ஷன். யார் சொல்றக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும்? இந்த பிரின்சிபல் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை யாரு ஃபாலோ பண்ணணும்னா இந்த ஏஜென்ட் ஃபாலோ பண்ணணும். இந்த பிரின்சிபலுடைய அனுமதி இல்லாம எந்த ஒரு தனியான முடிவும் இவருக்கு எடுக்கிறதுக்கு உரிமை கிடையாது. இவர் என்ன சொல்றாரோ அதை செய்யக்கூடிய வேலை தான் இவருக்கு இருக்கு. யார் சொல்லக்கூடிய வேலை? பிரின்சிபல் என்ன சொல்றாரோ அந்த வேலையை செய்யக்கூடிய நபர் தான் இந்த ஏஜென்ட். அதனால தான் இந்த இடத்துல ஃபாலோ இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்க்ளோஸ் ரெலவெண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். இந்த ஏஜென்ட்டுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து தகவல்களையும் இவர் பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் கிட்ட சொல்லி ஆகணும், முதன்மை உரிமையாளர்கிட்ட சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது அந்த ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸு, நன்மை தீமைகள், இது மாதிரியான விஷயங்கள் வந்துச்சுன்னா இம்ப்ரூவ் பண்ணலாம். இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் சரி, இல்லாது கெட்ட விஷயங்களும் சரி, அந்த ப்ராடக்ட் உண்டான எல்லா கான்செப்டையும் இவர் பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் கிட்ட சொல்லணும் அப்படின்ற ஒரு கடமை அவருக்கு இருக்கு. மெயின்டைன் ப்ராப்பர் அக்கௌண்ட், இது எல்லாத்துக்குமே வரக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பெயில்மெண்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான DUTIES AND RIGHTS தான் இருக்கும். ஸோ ஒன்று படித்தாவே நம்ம ஈஸியாக நம்ம அடுத்தடுத்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடலாம்.
இங்கே மெயின்டைன் ப்ராப்பர் அக்கௌண்ட்னும் போது பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்டுக்கும் பிரின்சிபலுக்கும் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எப்படி எழுதணும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை அண்டர்லைன் பண்ணிவிட்டு இதை பற்றின ஒரு நாலு லைன் எழுதணும். இதை மேலே போட்டுட்டு இது ஒரு ஹெட்லைனாக போட்டுட்டு அண்டர்லைன் பண்ணிவிட்டு ஒரு நாலு லைன் எழுதணும். இப்போ இப்படி எழுதிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான கான்செப்ட் மிக எளிமையாக புரியும். ஒன்று விட்டு ஒன்றுத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இல்லுஸ்ட்ரேஷன் எழுதலாம், உதாரணம் எழுதலாம். ஃபாலோ இன்ஸ்ட்ரக்ஷன்னா என்ன? ஏ என்கின்ற நபர் இங்கு பிரின்சிபலாகவும் இருக்கிறார், பி என்கின்ற நபர் ஏஜென்ட்டாக இருக்கிறார். ஸோ இங்கு ஏ என்கிற நபர் கொடுக்கப்படும் அனைத்து இன்ஸ்ட்ரக்ஷன்களையும் பி என்கின்ற அந்த ஏஜென்ட் என்பவர் ஃபாலோ செய்ய கடமைப்பட்டவராக இங்கு கருதப்படுகிறார். அவ்வளவே தான், வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் பார்த்தீங்கன்னா இல்லுஸ்ட்ரேஷன். ஸோ ஸ்பெஷல் கான்ட்ராக்ட் ஆக்டை பொறுத்த வரைக்கும் இல்லுஸ்ட்ரேஷன் is must, நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன்று ரீசனபிள் ஸ்கில் அண்ட் கேர். இவருடைய முழு திறனையும் இந்த இடத்துல போட்டு இந்த கம்பெனியை முன்னேறுவதற்காக இவர் பாடுபடணும். ரீசனபிளாக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் இவர் செய்யணும் அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சொல்லப்படுது இவருடைய டியூட்டிஸா. அவாய்டு பர்சனல் இன்ட்ரெஸ்ட், இவருடைய தனிப்பட்ட நலன்களை இந்த இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க கூடாது. இவர் சம்பாதிக்கிறதுக்காக இந்த கம்பெனியை யூஸ் பண்ணிக்க கூடாது அல்லது பிரின்சிபலை யூஸ் பண்ணிக்க கூடாது. பொது நலனுக்காக, அந்த கம்பெனி நலனுக்காக இருக்கும்போது கம்பெனியும் வளரும், இவரும் ஆட்டோமேட்டிக்காக வளருவாருன்றதுல சிறிதளவும் மையம் கிடையாது. அதுக்கப்புறம் லாஸ் டியூ டு நெக்லிஜென்ஸ், இவருடைய நெக்லிஜென்ஸால ஏதாச்சும் ஒரு லாஸ் ஆயிடுச்சுன்னா, தேவையில்லை அலட்சியமாக இருந்திருப்பாரு, அதன் அடிப்படையில் ஒரு பெரிய லாஸ் வந்துச்சுன்னா அந்த லாஸை இவர் பிரின்சிபல் கிட்ட கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டவராக இந்த இடத்துல பார்க்கப்படுகிறார். ஒரு பத்தாயிரம் ரூபாய் லாஸ் வருது இவருடைய நெக்லிஜென்ஸால் அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த டென் தௌசண்டை பிரின்சிபல் கிட்ட இவர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டும் இந்த இடத்துல மிக தெளிவாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் ஆஃப் ஏஜென்ட் அப்படின்னும் போது டியூட்டிஸை பார்த்துட்டு இப்போ ரைட்ஸை பார்த்தலாம் இல்லைங்களா. இவருக்குன்னு தனி ரைட்ஸ்லாம் இருக்குது, உரிமைகள் இருக்குது. அது என்னென்ன உரிமைகள்னு பார்த்துடலாம். ரைட்ஸ் ஆஃப் ரெமினரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்த அந்த கூலின்னு சொல்லக்கூடிய அந்த வருமானம், that means commission கூட வச்சுப்போம், அதை பிரின்சிபல் கிட்ட இருந்து வாங்க இவர் உரிமை படைத்த நபராக இவர் இருக்காரு. Then next பார்த்தீங்கன்னா ரைட் டு ரீஎம்பர்ஸ்மெண்ட் அப்படின்ற கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் வந்து தன்னுடைய பிரின்சிபலுக்காக செலவு செய்த தொகையை திரும்ப பெறக்கூடிய அந்த ஒரு உரிமை இவருக்கு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சிபலுக்காக இவர் ஒரு தொகையை செலவு செய்கிறாரு, கம்பெனியை பார்த்தீங்கன்னா அழகுபடுத்துறாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு உண்டான அழகான ஒரு போர்டை போடுறாரு, சைன் போர்டு வித் லைட் எஃபெக்டோட பண்ணுறாரு. அதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவருடைய நேம் மட்டும்தான் இந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னும் போது இந்த அமௌண்ட்டை ரீஎம்பர்ஸ்மெண்ட், அதாவது திரும்ப பெறக்கூடிய அந்த ஒரு ரைட்ஸை இவர் பெறுகிறார். ரிட்டைன் மணி ஃபார் டியூஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் செலவு செய்த தொகைகள்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த போர்டுக்காக இருக்கட்டும், ஆனால் இவர்கிட்ட தெரிவிச்சிடணும் எல்லாத்தையும். இந்த போர்டுக்காக இருக்கட்டும், வேற ஏதாச்சும் ஒரு விஷயத்தமாக இருக்கட்டும், அந்த செலவுகளை இவர் பிடித்தம் செய்து கொண்டு, நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த இடத்துல, ரிட்டைன் மணி ஃபார் டியூஸ், ஏதாச்சும் ஒரு டியூஸ் இருந்துச்சுன்னா இவருக்கும் இவருக்கும் அந்த மணியை பிடித்தம் செய்து கொண்டு மீத பணத்தை பிரின்சிபல் கிட்ட கொடுத்தா போதும். அந்த பிடித்தம் செய்யக்கொள்ளக்கூடிய உரிமை ஏஜென்சிக்கு, அதை that means ஏஜென்ட்டுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்லப்படுது. Then next பார்த்தீங்கன்னா right to act with good faith அப்படின்ற கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வித் இதுவும் ஜாயிண்ட் ஆயிருக்கு, அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த இடத்துல பிரின்சிபலுக்கும் ஏஜென்ட்டுக்கும் நட இடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவானது பார்த்தீங்கன்னா மதிக்கத்தக்க உறவாக இருக்கணும், ஒரு நல்ல எண்ணத்தோடு இருக்கணும், ஏமாற்றக்கூடிய ஒரு கான்செப்டாக இருக்கக்கூடாது அப்படின்றது சொல்கிறது தான் இந்த கான்செப்ட். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் மிக எளிமையாக ஒரு நாலு லைன் அழகாக எழுதலாம். ஒரு இல்லுஸ்ட்ரேஷனை ஃப்ரேம் பண்ணினா கிட்டத்தட்ட இதுவே அரை பக்கம் கிட்ட வந்துடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் கான்ட்ராக்ட் அகைன்ஸ்ட் தேர்ட் பார்ட்டி அப்படின்ற கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா இவர் ஸ்ட்ரெயிட்டாக தேர்ட் பார்ட்டி கிட்ட கான்ட்ராக்ட் போடுவார். ஏதோ ஒரு அமௌண்ட் பேசிஸில் மாதம் மாதம்னா இவ்வளோ சரக்கு நான் உங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் அதுக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுக்கணும் போது இந்த இடத்துல ஏஜென்ட்டுக்கும் தேர்ட் பார்ட்டிக்கும் ஒரு கான்ட்ராக்ட் வந்து ப்ரீச் ஆகும்போது, அதாவது மதிக்கத்தக்காத ஒரு கான்ட்ராக்ட் ஆகும்போது ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா பிரின்சிபலுடைய அனுமதி இல்லாமல் தேர்ட் பார்ட்டி மேலே வழக்கு தொடுக்கக்கூடிய உரிமை இவருக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் டு இண்டெமினிட்டி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ரெண்டு பேரையுமே டிஸ்கஸ் பண்ணுறாங்க. பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா தவறான ஒரு உத்தரவு எதனா கொடுத்துருக்காரு, தவறான ஒரு கமாண்டை கொடுத்து அதில் ஏதாச்சும் லாஸ் ஆயிடுச்சுன்னா இவர் பொறுப்பேற்றுக்கணும். அதே போல் ஏஜென்ட் எதனா தவறான ஒரு உத்தரவு கொடுத்து தவறாக எதனா நடந்துச்சுன்னா ஏஜென்ட் பொறுப்பேற்றுக்கணும். அந்த லாசஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே இந்த இடத்துல சொல்லப்படுது அப்படின்றத நினைவில் வச்சுக்கிங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா duties and rights of agent அப்படின்ற கான்செப்ட் அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் வருது. வெறும் ஏஜென்சின்னு கேட்டால் நீங்கள் இதெல்லாம் கூட எழுதலாம். நீங்கள் இதற்கு முந்தின வீடியோ, அதற்கு what is agency, அதுக்கப்புறம் டைப்ஸ் ஆஃப் ஏஜென்சி, அதுக்கப்புறம் duties and rights of agency, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா duties and rights of principal அப்படின்ற கான்செப்டை பார்த்துட்டோம்னா கிட்டத்தட்ட இந்த ஏஜென்சி அப்படின்ற விஷயத்தை பாதி கடந்துடுறோம். அதுக்கப்புறம் ரேட்டிஃபிகேஷன் பார்த்துட்டா வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்த டாபிக் நம்ம போயிடலாம். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு ஹாய் அப்படின்ற ஒரு text message with your name and பிளேஸோடு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களை குழுவில் இணைச்சிருவேன். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடி பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில், that means ஒரு கோர்ட் ப்ராக்டிஸ் மாதிரி ஒரு நேரடியாக ஒரு பயிற்சி தேவைப்படும் பட்சத்தில் இந்த குழுவில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அடிக்கடி வந்து சேரும். அதற்காக அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சட்ட சந்தேகங்கள் இந்த குழுவில் தீர்த்து வைக்கப்படும் என்பதை இந்த இடத்துல தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.